பிடித்தவர்களின் சிறு மௌனம் ஏற்படுத்தும் வலியை விடவா அவர்கள் கோபத்தில் பேசும் வார்த்தைகள் வலித்துவிடப் போகிறது? நேசிப்பவருக்கு தன் வார்த்தையை மட்டுமல்ல, மௌனம் கூட புரியும். உணர்வுகளை வெளிப்படுத்திட காதலில் மொழிகள் அவசியமில்லை. சிலர் சில சூழல்களில் பேசாமல் இருப்பது பேச தெரியாமல் அல்ல, எதையும் பேசிவிடக்கூடாது என்பதற்காகவே. உன் கண்களில் ஒளிந்திருக்கும் விடையை உணர மனம் மௌனத்தில் கரைகின்றன. ஓராயிரம் கஷ்டங்களை மனதில் ஒளித்து வைக்க பெண்களுக்கு காலம் கற்றுக் கொடுத்த ஒரு வார்த்தை ஒன்றுமில்லை. வலிகொண்ட இதயம் ஒருபோதும் வார்த்தைகள் தராது, மௌனத்தை மட்டுமே மொழியாக கொண்டிருக்கும். பேச்சை விட மௌனமே சிறந்தது. பேசித்தான் தீர வேண்டுமென்றால் அந்த பேச்சு உண்மையாய், நேர்மையாய், இனிமையாய் இருக்கட்டும். மௌன வெள்ளத்தின் படையெடுப்பில் நிசப்தங்கள் நீண்டுவிட விடியாத இரவோடு நான். இரு மனங்கள் உறவாட வார்த்தைகள் ஏதும் தேவையில்லை. பார்வைகள் பேசும் மௌன மொழியே போதும் என்பதை உணர்ந்தேன் உன் விழி காதல் மொழி பேசுகையில். பேசியவர்களின் பேசாத மௌனம் அதிகமாகவே காயப்படுத்தும். மௌனமாக விலகியே இருப்போம், நமக்குள் இருக்கும் காதலை பேச வைக்க. மௌனம் கூட மாபெரும் இரைச்சல்தான் நீ தரும்போது. உன் மௌனம் அடுத்தவருக்கு சந்தோஷம் தரும் பட்சத்தில் அமைதியாகவே இருந்துவிடு. ஆனால் ஒருபோதும் ஊமையாய் இருந்துவிடாதே. மரணத்தையும் ஏற்கும் வலிமை கொண்ட எனக்கு உன் மௌனத்தை தாங்கும் மனம் இல்லையடி. என் மௌனத்தால் அவளை பார்த்து கேட்டேன், ஏன் சோகம் என்று. என் சோகமே உன் மௌனம்தான் என்று கூறினாள். அவள் மௌனங்களை மொழிபெயர்த்தால் காவியம் பல படைத்திருப்பர். என் கவிதை பட்டியல் காணாமல் சென்றிருக்கும் அவள் கயல்விழிகளில் இருந்து. வெள்ளை காகிதமாய் நான் இருந்தேன், புன்னகையால் நிறமூட்டுவாய் என்றிருந்தேன். மௌனத்தால் தீமூட்டி செல்கிறாய் நீ. எத்தனையோ பேசிய, எத்தனையோ வாதாடிய இதழ்கள் ஏனோ மௌனம் தழுவின நாம் ஒன்றாய் சந்தித்த போது. ஒளிகளின் தேடல் என்பதெல்லாம் மௌனத்தில் முடிகின்றதே, மௌனத்தின் தேடல் என்பதெல்லாம் ஞானத்தில் முடிகின்றதே. உன் கவிதையும் ரசித்தேன், என்மேல் கொண்ட காதலும் ரசித்தேன். ரசித்ததில் உருகிய என் மனம் மௌனம் மட்டும் பதிலாய் பரிசளித்து என்னுள்ளே மறைந்தது ஏனோ. நம் வார்த்தை புரியாதவர்களுக்கு நிச்சயம் நம் மௌனம் புரியாது.
உரையை முடி, மௌனம் உண்மையை பேசட்டும். எப்போது நம் மௌனம் ஒருவரை பாதிக்கவில்லையோ அப்போதே தெரிந்து கொள்ளலாம் நாம் அவருக்கு முக்கியமானவர் இல்லை என்று. மௌனத்தின் மொழிகளில் வார்த்தை இல்லை, ஆனால் அர்த்தங்கள் பல காத்திருக்கின்றன. சில நேரங்களில் மௌனம் சிந்திக்க வைக்கிறது, சில நேரங்களில் மௌனம் சிரிக்க வைக்கிறது. கணினியின் மொழியை கூட புரிந்து கொள்ளலாம், ஆனால் உன் மௌன மொழியை புரிந்து கொள்ள முடியவில்லை. சிறு சிறு சண்டை, நிறைய கவலை, நீ என்னிடம் மௌனமாக இருப்பதே நீ எனக்கு தரும் மரணம். தூண்டில் மீன் என துடிக்கின்றேன், உன் நினைவு என்னை தீண்டும் தருணங்களில். மழலையின் மனம் கொண்டவளே, மௌனம் ஏனடி காதலே. மௌனங்கள் கூட அழகிய மொழியாய் மாறிவிடுகிறது அவள் பேசுகையில்.